திமுக அரசு ஐயா வைகுந்தரை புறக்கணிக்கிறது. தமிழ் மொழி சீர்திருத்தம், ஆண் பெண் சமத்துவம், பதிகள்ல வந்து தமிழ் வழிபாடு என பல்வேறு சீர்திருத்தங்களை ஏற்கனவே வந்து ஐயா வைகுந்தர் செய்துட்டாரு. பல 200 ஆண்டுகளுக்கு முன்பே அவர் செய்துட்டார் அப்படின்னு சொல்லிட்டு பால பிரஜாபதி அடிகளார் சொல்லியிருக்கார். மேலும் அவர் என்ன சொல்றாருன்னா, இப்ப ஐயா வைகுந்தரை பத்தி எல்லாம் பாடத்துல வச்சாச்சு அப்படின்னு சொன்னா பெரியார் வந்து தோத்துடுவார் அப்படின்னு சொல்லிட்டு திமுக அரசு நினைக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்கார். இதெல்லாம் எதுக்கு அப்புறம் அப்படின்னு பார்த்தா, இப்ப இந்த டிஎன்பிஎஸ்சி தேர்வுல வந்து ஐயா வைகுந்தர் அவர்களை கேவலப்படுத்த மாதிரி அந்த டிரான்ஸ்லேஷன் அமைந்திருந்ததை நம்ம ஏற்கனவே பார்த்தோம். அதற்கு பிறகு அவருடைய ஸ்டேட்மெண்ட் இதை கொடுத்திருக்காரு. அது மட்டும் இல்லாம அவர் என்ன சொல்றாருன்னா, தமிழை வந்து பாதுகாக்கிற வடவர்களுடைய ஆதிக்கத்தை தடுத்து நிறுத்தக்கூடிய ஆற்றல் மிக்கது வந்து திமுக ஸ்டாலின் தான் வரணும் அப்படின்னு நானே பேசினேன். அது 2021 நான் என்னுடைய கருத்தை தெரிவிச்சிருந்தேன். ஆனா அவர் வந்து தெலுங்கர்களை மட்டுமே வைத்துக்கொண்டு போலியாக தமிழ் ஆதரவு கொடுக்கிறார் அப்படிங்கிறதை புரிஞ்சிட்டேன் அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்கிறார்.
ஒரு காலம் கடந்த புரிதல், ஆனால் புரிதல் வந்துவிட்டது என்பதற்காக நம்ம வந்து உண்மைக்கே சந்தோஷப்படணும். திரு பாலப்பிரஜாதிபதி அடிகளாருக்குள்ள இந்த ஸ்டேட்மெண்ட்டுக்கு உண்மைக்கும் நமது பாராட்டுக்களை நான் அவருக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். ரெண்டாவது என்ன கவனிக்கணும் அப்படின்னு சொன்னா, ஐயா வைகுண்டரை மிகவும் கேவலமாக அந்த டிரான்ஸ்லேஷன்ல போட்டிருந்தாங்க.
பண்ணியிருந்தாங்க,
நமக்கு தெரிஞ்ச முதல்ல shreetv தான் நம்ம அதுக்கு கண்டனம் தெரிவிச்சிருந்தோம்.
தெரிவிச்சிருந்தோம்.
அதை தொடர்ந்து இன்னைக்கு அவருக்குள்ள கண்டனம் வந்திருக்கிறது. உண்மைக்குமே நம்ம வந்து அதை பாராட்டப்பட வேண்டிய ஒரு விஷயம். ரெண்டாவது, நான் அந்த தேர்தலில் இப்படி நான் சொல்லியிருந்தேன் அப்படின்னு சொல்றேன்.
சொன்னேன் அப்படிங்கிறத சொல்றாரு.
நான் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, வடவர்களின் ஆதிக்கம் அந்த மாதிரியான வார்த்தைகளை அவர் தவிர்த்திருக்கலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா அகில திரட்டுங்கக்கூடியதை தயவு செய்து படிக்கிறவங்க படிக்கணும் எல்லாருங்கிறது என்னோட வேண்டுகோள். அகில திரட்டுல வந்து முழுக்க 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 விஷ்ணுவின் அவதாரங்களை பத்தி தான் சொல்லப்பட்டிருக்கிறது. அதனால நீங்க சொல்லக்கூடிய வடக்கு தெற்கு என்பது அந்த இடத்துல வரல. வேதங்களை பற்றிய குறிப்புகள் அங்கே சொல்லப்பட்டிருக்கின்றன. அதனால வடக்கு தெற்கு பேதமற்றது அகில திரட்டு. ஐயா வைகுண்டர் ஒரு வடக்க தெற்க எங்கக்கூடிய ஒரு குறுகிய நிலப்பரப்புக்கு சொந்தக்காரர் அல்ல. ஹிந்து மதத்தில் உதித்த பல பல மகான்களுடன் பார்க்கப்பட வேண்டியவர் ஐயா வைகுண்டர் அவர்கள். என்னை பொறுத்தளவுல நான் அவரை ஒரு அவதாரமாகத்தான் பார்க்கிறேன். மதமாற்றம் என்ற ஒரு கொடும் தீ, இந்த தீயிலிருந்து காப்பாற்றுவதற்காக வந்த ஒரு இறைவனின் அவதாரம் தான் ஐயா வைகுண்டர். இதுல எந்த மாற்று கருத்தும் இருக்க முடியாது. அதனால தான் நீங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா திருவிதாங்கூர் பகுதியில் இருக்கக்கூடிய கிறிஸ்தவர்கள் ஐயா வைகுண்டரை வந்து ஒழிக்கணும்னு லெட்டரே எழுதுறாங்க. ஏன்னா அவர் மதமாற்றத்தை அந்த அளவு அவர் தடுத்திருக்கிறார். அதனால நீ எப்படி ஆதிசங்கரர், ராமானுஜர், மத்வாச்சாரியார், கோடகநல்லூர் சுந்தர சுவாமிகள் இவங்கெல்லாம் நம்ம எப்படி அவதாரமாக பார்க்கிறோமோ அந்த மாதிரி அவதாரமாக பார்க்கப்பட வேண்டியவர் வந்து ஐயா வைகுண்டர்.
ஐயா வைகுந்தர்.
இதுல வந்து எந்த மாற்று சிந்தனையும் நமக்கு இருக்கக்கூடாது. இன்னைக்கு இந்த மாதிரியான ஒரு போராட்டம் கூட அந்த சமுதாயத்திலிருந்து அறிவித்திருக்கிறார்கள். அதற்கு எல்லா இந்துக்களும் ஆதரவு தெரிவிக்க வேண்டும். ஐயாவழி சமுதாயத்துக்கு மட்டும் சொந்தமானவர் இல்லை ஐயா வைகுண்டர், ஒட்டுமொத்த பாரத தேசத்துக்கும் இந்து மதத்துக்கும் சொந்தக்காரர் அவர். அதனால இந்த விஷயத்தை ஒட்டுமொத்த இந்து சமுதாயமும் இன்று அந்த சமுதாயத்திற்கு உறுதுணையாக நிற்க வேண்டும். அதே நேரத்துல வந்து அவர் இன்னைக்கு இப்படி பேசியிருக்கார், நாளைக்கு அவர் எப்படி பேசுவாருங்கிறது எனக்கு தெரியாது. ஏன்னா எனக்கு அவர் மேல பெரிய அளவுல நம்பிக்கை கிடையாது. ஏன்னா கன்னியாகுமரி மாவட்டத்தில் கலவரம் நடந்த நேரத்துல அவருக்குள்ள நிலைப்பாடுகளும் அவரோட செயல்பாடுகளும் வைகுண்டரை பின்பற்றுபவர்களுக்கு கூட சாதகமாக இல்லை, இந்துக்களுக்குங்கிறத விட்டுருங்க, அந்த அளவு கிறிஸ்தவர்களுக்கு சாதகமான ஒரு நிலைப்பாடு இருந்தது. இன்னைக்கும் சொல்ல போயாச்சுன்னா இன்னைக்கு நாம சமீபத்துல நம்ம பார்த்தோம்னா வழக்கறிஞர் ராமலிங்கம் அகிலத்திரட்டில் இருக்கக்கூடிய பல விஷயங்களை வைத்து பல நிகழ்ச்சிகளை தொடர்ந்து நடத்தி வருகிறார். இன்னும் சொல்ல போயாச்சுன்னா தேசிய அளவில் வைகுண்டர் பார்க்கப்பட வேண்டும், தேசிய அளவில் வைகுண்டர் என்ற பெயரை முத்திரை, இது அந்த பெயர் முத்திரையாக பதிக்கப்பட வேண்டும் என்பதற்காக பல அரும் பணிகளை செய்து வருகிறார். அவர் மட்டும் இல்லாமல் அவர் கூட பல நண்பர்கள், அவர் கூட ஒரு நபரை சந்திச்சேன், பிபின்னு சொல்லி குளச்சல்ல இருந்து. அதே மாதிரி ஒரு அம்மா ஒருத்தங்களை சந்திச்சேன் நான் மண்டைக்காட்டில், அவங்க பேரனுக்கு. அவங்கள எவ்வளவோ பெரிய பெரிய விஷயங்களை பண்றாங்க. நாம் எல்லாரும் அவங்கள பின்தொடரணும்னு நான் நினைக்கிறேன். வைகுண்டரை பத்தி தெரிஞ்சுக்கிறது மட்டும் இல்லாம அவங்க செய்யற அந்த வேலைக்கு ஒட்டுமொத்த இந்து சமுதாயமும் உதவிகரமாக இருக்க வேண்டும். இவர்கள் செய்யக்கூடிய இந்த வேலைகளை அன்றைக்கே அடிகளார் செய்திருந்தால் இன்னைக்கு ஐயா வைகுண்டர் அப்படிங்கக்கூடிய பேரை இன்னைக்கு இந்த மாதிரி தப்பா போடணும்னு ஒருத்தர் சிந்தனையில கூட வந்திருக்க. அதனால இது வந்து நான் காலம் கடந்த ஞானோதயம்னு நான் சொல்லக்கூடிய காரணம் இதுதான். அவர் இனிமேலும் அவர் மாறாமல் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி நான் இறைவனை பிரார்த்திக்கிறேன். ஆனால் இன்னைக்கு அவங்க முன்னெடுத்திருக்கிற போராட்டம் என்பது ஒட்டுமொத்த இந்து சமுதாயத்திற்கான போராட்டம். இது ஐயா வழிக்கா வேண்டி எடுத்தாங்க அப்படிங்கக்கூடியது அல்ல, இது தமிழ் பண்பாட்டிற்கான போராட்டம். அதனால இந்த விஷயத்துல அடிகளார் அவர்களுக்கு நாம் எல்லாம் துணையாக நிற்க வேண்டும். எப்படி வந்து ஒரு சமுதாயத்திற்கான ஒரு போர்ல நம்ம வந்து உயிரையும் துச்சமென மதித்து போராடணும் அப்படின்னு நம்ம சொல்றோமோ அந்த மாதிரி இன்னைக்கு அடிகளாருக்கு நம்மெல்லாம் துணை நிற்கணும். என்ன இந்த பிரச்சனை நமது பிரச்சனை, இதை நம்ம புரிஞ்சுக்கணும்.